நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கிற பிள்ளைகளாகட்டும் அல்லது வேலைக்கு போயிட்டு வரக்கூடிய நபர்களாகட்டும் அல்லது காலேஜ் போயிட்டு வரக்கூடிய மாணவ மாணவிகளாகட்டும், ஈவினிங் டைம் பார்த்தீங்கன்னா காலேஜுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பானிபூரியை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வீட்டில் வந்து மட்டன் சிக்கன் கூட விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அந்த அளவுக்கு அந்த பானிபூரியை விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் மாலை நேரங்களில் கண்டிப்பாக பார்த்துருக்கலாம். ஸோ அதில் என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்றத கர்நாடகா மாநிலத்தில் ஒரு ஆய்வு செஞ்சுருக்காங்க. உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் கர்நாடகா முழுவதும் உள்ள ஒரு இரநூத்தி அறுபது கடைகளில் சாம்பிள் கலெக்ட் பண்ணி ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டதில் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஓரு கடைகளில் எடுக்கப்பட்ட மாதிரிகள் வந்து புற்றுநோய் தரக்கூடியதாகவும், அதில் பதினெட்டு வந்து மனிதர்கள் சாப்பிட்றதுக்கு தகுதியற்ற உணவாக இருப்பதாக சொல்லியிருக்காங்க. நியூஸில் கூட இந்த செய்தி வந்திருக்கு. அதனால் இந்த பானிபூரி சாப்பிட்றத தவிர்த்துட்டு அதுக்கு மாற்றாக ஒரு பழ வகைகள் வாங்கி சாப்பிடுங்க, உடலுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். ஏன்னா ஈவினிங்கில் நிறைய பேர் வீட்டுக்கு போகும்போது இதெல்லாம் குழந்தைகள் வந்து ருசிச்சு சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போவாங்க. பானிபூரி, பேல்பூரி, மசால் பூரி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதில் எல்லாத்தையுமே நம்மளுடைய அடிக்ட் பண்ணுறதுக்காக சுவைக்காக நிறைய நிறமூட்டிகள்லாம் பயன்படுத்துகிறாங்க. அது நம்ம உடலுக்கு மிகவும் ஆபத்தானது. கேர்ஃபுல்லாக நடந்துக்குங்க அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். myv three ads இன்றைக்கான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்களாகிய நம்மளுடைய கேள்விகள் நிறைய இருக்குது. அதுக்கு நிறுவனத்தினுடைய பதில் என்னவாக இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். myv three ads பணம் வருமா வராதா, நான் வீடியோ பார்க்கட்டுமா வேண்டாமா அப்படின்ற கொஸ்டின் நிறையா மக்களிடையே இருக்குது. அதுக்கு நிறுவனத்தினுடைய பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக எல்லா உறுப்பினர்களுக்கும் பேமெண்ட்டு தருவாங்க சார், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பட் இந்த கோர்ட்டு கேஸு போயிட்டுருக்கிறதுனால கொஞ்சம் தடை வந்திருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கோர்ட்டு கேஸுக்கும் பேமெண்ட் போடுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டோம் அப்படின்னு சொன்னால், நிறுவனத்தினுடைய எம்டி மீது வழக்கு இருக்குது. அப்படி வழக்கு இருக்கும் பொழுது அந்த வழக்கு தொடர்பான அக்கௌண்ட்டுகள் வந்து ட்ரான்ஸ்ஃபர் எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி ஹைகோர்ட்டில் சொல்லியிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் கிடச்சிருக்கு. அந்த வழக்கு முடிஞ்சதுக்கப்புறம் தான் அந்த ஹோல்டு பண்ணி வச்சுருக்கிற அக்கௌண்ட்டை ரிலீஸ் பண்ணி விடுவாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம payment போட முடியும் சார் அப்படின்ற மாதிரி தகவல் சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக எம்டி ஏன் வீடியோவில் வந்து பேசுகிறதே இல்லை அப்படின்றதுக்கான காரணத்தை ஆல்ரெடி சொல்லிட்டாங்க. வழக்கு இருக்குது, பேச முடியாதுன்னு சொல்லிட்டு. அதுக்கு கீழே இருக்கிற டைரக்டர்கள் நிறைய பேர் இருக்காங்க இல்லையா, அவங்க கூட வந்து பேசலாம் அப்படின்றது உறுப்பினர்களுடைய கருத்து. நிறுவனத்தினுடைய பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் இருக்கக்கூடிய சில முக்கிய டைரக்டர் எல்லாமே நிறுவனத்தினுடைய ஷேர் ஹோல்டர்கள் தான். ஸோ அவங்க மேலேயும் வழக்குகள் இருப்பதனால அவங்களுமே வந்து பேசுறதுக்கான வாய்ப்புகள் இங்கே இல்லை. இல்லைன்னா கண்டிப்பாக இவ்வளோ தூரம் மக்கள் எதிர்பார்க்கும் பொழுது கட்டாயம் வந்து பேச வச்சிருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எம்டி கைது செய்து பொழுது கூட வேற ஒருத்தர் வந்து வாய்ஸில் நம்மளுக்கு பேசியிருப்பார். Welcome வீடியோவில் என்ன ரீசன், என்ன காரணம், நிறுவனத்தினுடைய அடுத்த கட்டம் என்னன்னு சொல்லிட்டு பேசியிருப்பார். இப்போ அதற்கு உண்டான சூழல் இல்லை அப்படின்றதுனால பேச முடியல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நிறுவனத்தினுடைய சைடு இருந்து இந்த கோல்டு மெம்பருக்கு உண்டான பணம் போடப்பட்டதா அப்படின்ற கேள்வி உறுப்பினர்களிடையே இருக்குது. அதற்கு என்ன ஒரு தகவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு உண்டான பேமெண்ட் சார்ந்த விஷயங்களை மூவ் பண்ணியிருக்கிறோம். பட்டு இந்த மாதிரி அக்கௌண்ட்டை வந்து ஹோல்டு பண்ணி வச்சுருக்கிறாங்க அப்படின்றதுனால எங்களால் பேமெண்ட் போட முடியல அப்படின்ற மாதிரியான ஒரு சில தகவலும் நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா, நிறுவனத்துக்கு எதிராக நாங்கள் சில விஷயங்களை செய்யலான் இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி நிறைய உறுப்பினர்களுடைய கேள்வி. அதுக்கு நிறுவனத்தினுடைய பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி ஒன்று இரண்டு வழக்குகள் மூலமாகவே நிறுவனம் மிகப்பெரிய ஒரு இக்கட்டான சூழல் இருக்குது. அதில் நம்ம தான் myv three ads join பண்ணியிருக்கிறோம். அதனால் வரக்கூடிய பெனிஃபிட்டு நமக்கு தான். நிறுவனத்துக்கு ஒரு இக்கட்டான சூழல் வரும்போது உறுப்பினர்கள் நாம தான் நிறுவனத்துக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும். அவசரப்பட்டு ஏதாவது ஒன்று செய்தோம் அப்படின்னு சொன்னால் அதனால் வர அதிகப்படியான இன்னல்களையும் இந்த பேமெண்ட் வரக்கூடிய காலதாமத்தையும் நாம தான் பொறுத்தாகணும் சார். சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு நம்ம கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு தகவலும் சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, நிறைய நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சரி செய்ய முடியாத இக்கட்டான சூழல் இருக்கும். அவங்கள அந்த மாதிரியான நபர்களெல்லாம் பார்த்து நம்மளுக்கு எதிராக இருக்கக்கூடிய வழக்குகள் வந்து நீங்கள் வந்து எங்கள் கூட வாங்க, நிறுவனத்து மேலே புகார் கொடுங்க அப்படின்ற மாதிரி தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு பேசின மாதிரியான சில செய்திகள்லாம் நம்மளுக்கு வருது. அந்த மாதிரியான நம்மள பல பேர் அந்த மாதிரி ஏதாவது செயல்கள் செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு தான் அதில் பெரும் இழப்பு. நமக்கு ஆப்போசிட்டில் வழக்குகள் சார்ந்த கருத்துக்களுக்கு நம்மளை கூப்பிடும் பொழுது எது நடந்தாலும் அவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஏன்னா அவங்க நிறுவனத்தில் எந்த பிளான்லையும் பர்ச்சேஸ் பண்ணலை. நிறுவனத்தின் மீது புகார் கூறுவது மட்டுமே அந்த வழக்குகள் தொடர்ந்த ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டாக இருக்குது. ஆனால் நம்ம தான் அதில் ஜாயின் பண்ணியிருக்கிறோம். நிறுவனத்திலேருந்து நமக்கு தான் பெனிஃபிட் வரணும் அப்படின்னா நாம் இந்த நேரத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்றது என்னோட கருத்து. ஏன்னா எதிர்த்தரப்பு நம்மளை கூப்பிட்றாங்க அப்படின்னு சொன்னால் அதில் அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஆதாயம் இருக்கும் அப்படின்றது அடிப்படையில் தான் அவங்க நம்மளே கூப்பிடுறாங்க. நம்ம இந்த நேரத்தில் உஷாராக இல்லாமல் ஏதாச்சும் ஒன்று செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் நமக்கும் சரி, நமக்கு கீழே நிறைய நபர்களை நீங்கள் ஜாயின் பண்ணியிருப்பீங்க, அவங்களுக்கும் சரி பேமெண்ட் வர்றதில் டிலே ஆனால் அதனால் வருத்தப்படக்கூடியது நாம் மட்டுமே அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். எம்டி சார் எப்போ சார் வந்து வீடியோவில் பேசுவார், பேமெண்ட் சார்ந்த தகவல் எப்போ வரும் அப்படின்ற கேள்விக்கு நிறுவனத்தினுடைய பதில் என்னவாக இருக்குன்னா, இந்த ஜூன் மாதம் போடப்பட்ட வழக்கில் நாலாம் தேதி அல்லது அஞ்சாம் தேதி வந்து அடுத்த வாய்தா வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த வாய்தாவில் ஒரு நல்ல முடிவு கிடைக்கும் சார், கிடைச்ச உடனே நம்மளுக்கு அடுத்த அப்டேஷனை எம்டி கட்டாயம் கொடுப்பார் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ இவ்வளோ நாள் நாங்கள் பொறுத்து இருந்துட்டோம், இதுக்கு மேலே நாங்கள் எவ்வளோ நாள் பொறுமையாக இருக்கிறது அப்படின்றது உறுப்பினர்களுடைய கேள்வியாக இருக்குது. நிறுவனத்தினுடைய பதில் என்னவாக இருக்குன்னா, ஆல்ரெடி வந்து நம்ம முப்பத்தி மூணு மாதம் பேமெண்ட் கொடுத்துட்டோம் அப்படின்றத சொன்னால் கண்டிப்பாக மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. எவ்வளோ நாள் கொடுத்தோம் கொடுத்தோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பீங்க, இன்றைக்குமே கொடுக்க போகிறத பற்றி சொல்லுங்கள் அப்படின்ற கேள்வி தான் அவங்கக்கிட்ட இருக்குது. அதனால் ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸ் இந்த கேஸினுடைய வாய்தா என்னவா வருதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம என்ன கருத்து சொல்லலாம் அல்லது என்ன முடிவு செய்யலாம் அப்படின்றத மக்கள் முடிவு பண்ணிட்டோம் சார். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமை தான் இந்த நேரத்தில் நம்மளுக்கு ஒரு ஆதரவான விஷயம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ ரெண்டு தரப்பு கருத்தையும் நம்ம ஆராய்ஞ்சு பார்க்கும் பொழுது என்ன தெரியுது அப்படின்னா, நமக்கு வந்து ரெண்டு கண்ணுமே முக்கியமானதான். உதாரணம் சொல்கிறேன்னு யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. இந்த கண்ணு வேணுமா இந்த கண்ணு வேணுமானா ரெண்டுமே முக்கியம்னு தான் சொல்லுவோம். அந்த மாதிரி தான் நிறுவனம் நல்லபடியாக மீட்டு வெளியில் வந்தால் தான் புதிய உறுப்பினர்களுக்காகட்டும் அல்லது பழைய உறுப்பினர்களுக்காகட்டும் அந்த பேமெண்ட் கண்டிப்பாக நம்மளுக்கு எல்லாத்துக்குமே கிடைக்கும். ஏதாவது ஒரு சிக்கல் நடந்து கொஞ்சம் டிலே ஆச்சுன்னா அது எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய வருத்தமான செயலாக அமையும் அப்படின்றது தான் இதன் மூலமாக அறியப்படுது. அதனால் இருந்தது இருந்துட்டோம், இன்னும் ஒரு நாலஞ்சு நாள் நமது நிறுவனம் நம்ம தான் ஜாயின் பண்ணியிருக்கோம் நம்பிக்கை கொண்டு அதுக்கு ஒரு இக்கட்டான சூழல் இந்த நேரத்தில் நிறுவனத்துக்கும் சரி உறுப்பினர்களுக்கும் சரி அதுக்கு நமக்கு உண்டான என்ன வேலையோ அதை நம்ம ரெகுலராக செய்வோம். இந்த வீடியோ பார்க்குறதெல்லாம் நிறைய பேர் பார்க்க மாட்டேன் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. நிறுவனம் நம்மளை பார்க்க வேணாம் அப்படின்னு சொல்லவே கிடையாது. எப்பயுமே நான் பேமெண்ட் தரமாட்டேன் அப்படின்னு சொல்லவே கிடையாது. நம்ம வேலையை நம்ம ரெகுலராக செய்வோம், கண்டிப்பாக அதுக்குண்டான பெனிஃபிட்டை கொடுப்போம் அப்படின்ற மாதிரி அவங்களும் சொல்லியிருக்காங்க. நிறுவனம் இன்றளவும் தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஏன்னா நிறுவனத்துக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம அப்ளிகேஷன் கூட இயங்காது. ஸோ அந்த வகையில் நிறுவனம் நல்லா தான் போயிட்டுருக்குது அப்படின்றது நிறுவனத்தினுடைய செயல் திட்டம் மூலமாக நம்ம அறிய முடியுது. அதே மாதிரி நிறுவனம் சரியான நிறுவனமாக இருந்தால் ஏன் சார் இந்த கேஒய்சிலாம் அப்டேட் பண்ணாமல் சரியான முறையில் செல்லாமல் இருக்குது, அப்படி கரெக்டாக கேஒய்சிலாம் அப்டேட் பண்ணியிருந்தாங்கன்னா பேமெண்ட்டு தடையில்லாமல் கொடுத்துருக்கலாமே அப்படின்ற மாதிரி நிறைய கேள்வி. நிறுவனத்தினுடைய சைடு இருந்து கேஒய்சி இந்த ப்ராப்ளம் வந்ததுக்கப்புறம் தான் நம்ம அப்டேட் பண்ண சொல்லி கொடுத்துருந்தோம். ஸோ இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பிரச்சனை இல்லை, அதனால் நம்ம கேஒய்சியை முக்கியமாக எடுக்கலை, இப்போ எடுத்துருக்குறோம். ஸோ அதுக்காக சில வேலைகள் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஒரு சில நபர்கள் பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் நாற்பதாயிரம் உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய கம்பெனியெல்லாம் தொடர்ந்து பேமெண்ட் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, இவங்களால ஏன் பேமெண்ட் போட முடியல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த கம்பெனிங்களுக்கெல்லாம் எந்த ப்ராப்ளமும் கிடையாது, ரொம்ப காலமாக ரன் பண்ணக்கூடிய ஒரு கம்பெனி இது. வந்து இப்போ தான் மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. இது ஒரு ஆன்லைன் பேஸ்டு கம்பெனி. ஸோ அதில் நிறைய காழ்ப்புணர்ச்சி, அதனால் சில விமர்சனங்கள் நிறுவனத்து மேலே வந்திருக்கு. அது எல்லாமே தடை செஞ்சு இருக்கக்கூடிய அத்தனை லட்சம் உறுப்பினர்களுக்கும் ரெகுலராக பேமெண்ட் போடுவதற்குண்டான எல்லா சூழலும் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி நிறுவனத்து சைடுலேருந்து பதில் கொடுத்துருக்காங்க. எதுவாக ஆகினும் உறுப்பினர்களாகிய நாம தான் நிறுவனத்தில் நம்மளுக்கு ஒரு பாதிப்பு ஏற்பட்டாலும் அதனால் பெனிஃபிட் அடைஞ்சாலையும் நம்ம தான் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சூழலில் இப்போ இருக்கிறோம். நல்லதை நினைப்போம், நல்லது நடக்கும் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு myv three ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.